ஹாய் ஹலோ வணக்கம், welcome to sigaram seconds. Friends, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher twenty feet two double one zero வண்டி பார்த்துட்டு இருக்கிறேங்க. single owner வண்டிங்க. டூ டபுள் ஒன் ஜீரோவில் twenty feet தெளிவான வண்டிங்க. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. வண்டியோட தொட்டியிலேருந்து சைடு ஆங்கிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. வண்டி வந்து நீங்கள் வீடியோவில் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு தெளிவாக இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பண்ணியிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல தான் இருக்குது. உங்களுக்கு லோன் போகிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்கள் தெளிவாக இருக்கும். ஒரு அருமையான வண்டின்னு சொல்லலாம். ஒரே ஓனர் வண்டிங்க. டூ டபுள் ஒன் ஜீரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சிகரம் செகண்ட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோ உங்களுக்கு திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.